விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
உலகில் மிகப்பெரிய கனமான ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்றால், அந்த முதல் இந்திய சுதந்திர போர் உருவெடுப்பதற்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் அந்த நிர்வாக குழுவில் இடம்பெற்ற அனைவருமே வெள்ளையர்கள்தான். முஸ்லீமையும் இந்துவையும் எதிரெதிராக நிறுத்தினால்தான்.
தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாகி இன்றைக்கு 75 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன. அதை நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இன்றைய இளைய தலைமுறையினருக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் பற்றிய பல விவரங்கள் தெரியாமல் தான் இருக்கிறது. இன்றைக்கு ஐயாவிடம் இந்திய அரசமைப்பு சட்டம் பற்றிய பல செய்திகளை விளக்கமாக நாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வாசுகி.
உலகத்தில் எந்த நாடாக இருந்தாலும் மக்களின் பாதுகாப்பிற்காகவும் அல்லது நாட்டை ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வோம் என்றால் அதில் அரசியல் அமைப்பு சட்டம் என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்த இந்திய தேசம் 1900களுக்கு மேலே தனக்கென ஒரு சுதந்திரமான அரசமைப்பு சட்டம் வேண்டும் என்ற குரல் எழுப்பியது. அப்போது இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேயர்கள் இந்தியர்களுக்கு நாட்டை ஆளவும் தெரியாது, அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கவும் தெரியாது என்று பரிகாசம் செய்தார்கள். இந்திய தலைவர்களும் இந்திய மக்களும் தீவிரமாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் விளைவாக 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா சுதந்திரம் பெற்றது. இதை அடுத்து டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தலைமையிலான ஒரு வரைவு குழு உருவாக்கப்பட்டு ஆகஸ்ட் 29 1947 இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்குவதற்கான பணிகளை ஆரம்பித்தார்கள்.
இந்திய அரசமைப்பு சட்டம் எப்படி உருவானது, அதன் வரலாறு என்ன, இந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தினால் நாட்டில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது, இந்த அரசமைப்பு சட்டத்தின் இன்றைய நிலை என்ன, இது மக்களுக்கு முழு அதிகாரத்தை வழங்கியுள்ளதா, இதை பற்றி நீங்கள் விளக்கமாக சொல்லுங்கள் ஐயா.
சிறிய இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் நாம் சந்திக்கிறோம். அதிலும் அரசமைப்பு சட்டம் குறித்து ஒரு விரிவான விளக்கத்தை இன்றைய இளைய தலைமுறைக்கு வழங்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தின் அடிப்படையில் இப்பொழுது நீங்கள் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவெடுத்த வரலாற்றை நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டும். நீங்கள் சொன்னது போன்றே ஒரு நாட்டில் அரசு இயங்குவதற்கும் மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கும் மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படாமல் காக்கப்படுவதற்கும் நிர்வாகம் மிகச்சிறந்த முறையில் நேரிய வழியில் நடப்பதற்கும் ஒரு அரசமைப்பு சட்டம் மிகவும் இன்றியமையாதது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் குறித்து நாம் சிந்திப்பது நல்லதுதான். ஒன்றை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். உலகில் மிகப்பெரிய கனமான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்றால் அதற்கு சில அடிப்படை காரணங்கள் உள்ளன. நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய பிதாமகர்கள் போகிற போக்கில் இந்த அரசமைப்பு சட்டத்தை நமக்கு தந்துவிடவில்லை. இந்த சட்டத்தை உருவாக்குவதற்காக கூடிய அரசியல் நிர்ணய சபை உலகத்தின் பல்வேறு நாடுகளில் உள்ள அரசியல் அமைப்பு சட்டங்களின் சிறப்பு அம்சங்களை எல்லாம் தேடி தேடி எடுத்து அவையெல்லாம் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற வேண்டும் என்கிற விருப்பத்தோடு உருவாக்கியதனாலேதான் நம்முடைய அரசமைப்பு சட்டம் மிக பெரிதாக இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவானதில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று பின்னணி இருக்கிறது. 1857 வட இந்தியாவில் மிகப்பெரிய அளவுக்கு வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக ஓர் எழுச்சி உருவெடுத்தது. வெள்ளையர்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்திய போர் அப்பொழுது நடக்கத் தொடங்கியது. அதைத்தான் வெள்ளையர்கள் எழுதி வைக்கக்கூடிய வரலாற்றில் சிப்பாய் கலகம் என்று சிறுமைப்படுத்துவார்கள். ஆனால் அதுதான் உண்மையில் முதல் இந்திய சுதந்திர போர் என்று வடக்கே இருந்து வரலாற்றை எழுதியிருக்கக்கூடிய ஆசிரியர்களால் வர்ணிக்கப்படுகிறது. ஆனால் அதுதான் முதல் இந்திய சுதந்திர போரா என்ற கேள்விக்கு நாம் விடை காண வேண்டும்.
1857இல் முதல் இந்திய சுதந்திர போர் வடபுலத்தில் உருவெடுத்தது என்றால், 102 ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியாவின் தென் பகுதியில் வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக புரட்சி கொடியை தூக்கியவன் அவன்தான் பூலித்தேவன். 1755இலேயே அவன் வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக வாளெடுத்து போர் புரிந்திருக்கிறான். அது இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்ட வரலாற்றின் தொடக்கம் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். 1755இல் பூலித்தேவன் போர் நடத்தினான். 1772இல் வீராங்கனை வேலு நாச்சியார் அவர்கள் வெள்ளையருக்கு எதிராக வாளேந்தி போர் புரிந்து விடுதலைக்கான ஒரு அடிப்படையை அமைத்தார். அதற்கு பிறகு 1795இல் முத்துராமலிங்க சேதுபதி வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போர் தொடுத்தார். பிறகு 1799இல் வீரபாண்டிய கட்டபொம்மன் வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக படை நடத்தினார். அதற்கு பிறகு 1801இல் மருது சகோதரர்களும் வீரபாண்டிய கட்டபொம்மனின் சகோதரன் ஊமைத்துரையும் வெள்ளையருக்கு எதிராக போராடி இருக்கிறார்கள். 1806இல் புகழ்பெற்ற வேலூர் புரட்சி உருவெடுத்தது. ஆக இவற்றையெல்லாம் நாம் பார்க்கிற பொழுது நாம் எதை இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்று சொல்கிறோமோ அந்த முதல் இந்திய சுதந்திர போர் உருவெடுப்பதற்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக தமிழகத்தின் தென் பகுதிகளில் விடுதலை போராட்டம் உருவெடுத்தது என்பதை நம்முடைய இளைஞர்களாவது இனிமேல் நினைவில் நிறுத்தி கொள்ள வேண்டும். 1857இல் நடந்த அந்த சுதந்திர போர், அதாவது வெள்ளையரால் சிப்பாய் கலகம் என்று வர்ணிக்கப்படுகின்ற அந்த மாபெரும் புரட்சி இங்கிலாந்து அரசுக்கு அதிர்ச்சியை தந்தது. இனி எவ்வளவு காலம் இந்த மண்ணை நம்மால் நீடித்து அடிமைப்படுத்தி நடத்த முடியும் என்கிற ஐயம் அவர்களுக்குள்ளே எழுந்தது. இனி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை நம்முடைய பக்கம் நாம் வைத்திருக்க வேண்டுமென்றால் அவர்களுக்கு சில சலுகைகளை வழங்குவதுதான் சரியானது என்று பிரிட்டிஷ் பேரரசு முடிவெடுக்கிறது. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தொடக்கமே Government of India Act 1858, 1858இல் இந்திய அரசியல் சட்டம், இந்திய அரசு சட்டம், Government of India Act 1858, 1857இல் புரட்சி வெடித்தது. 1858இல் முதன் முதலில் இந்த நாட்டு மக்களை நினைவில் நிறுத்தி ஒரு சட்டத்தை வெள்ளை அரசு கொண்டு வந்தது. அதுதான் இந்திய அரசு சட்டம் 1858. இந்த அரசு சட்டம் எதை செய்தது என்றால், அதுவரையில் கிழக்கிந்திய கம்பெனியின் கீழ் இந்திய நிர்வாகம் இருந்தது. இந்திய நிர்வாகத்தை கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து விடுவித்து முழுமையாக பிரிட்டிஷ் பேரரசினுடைய நாடாளுமன்றத்தின் நேரடி கண்காணிப்புக்கு கொண்டு வந்து சேர்த்தது. இதுதான் முதல் முக்கியமான மாற்றம். கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஆதிக்கத்தில் இருந்து பிரிட்டிஷ் பேரரசுக்கு, குறிப்பாக பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்திற்கு இந்தியாவினுடைய நிர்வாகம் மாற்றி அமைக்கப்பட்டது. அதற்கான அடித்தளத்தை உருவாக்கியதுதான் 1858ஆம் ஆண்டில் உருவெடுத்த இந்திய அரசு சட்டம். இந்த சட்டத்தின்படி பார்த்தால் இந்தியாவினுடைய நிர்வாகத்தை பார்ப்பதற்கென்றே Secretary of State for India என்ற ஒரு பொறுப்பு உருவாக்கப்பட்டது. நாம் நம்முடைய நாட்டில் மினிஸ்டர்ஸ், அமைச்சர்கள் என்று சொல்கிறோம். ஆனால் இங்கிலாந்தினுடைய நாடாளுமன்ற மரபில் அமைச்சர்கள் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் என்றுதான் அழைக்கப்படுகிறார்கள். எனவே இந்திய இராஜாங்கத்தை கவனிக்கக்கூடிய ஒரு மந்திரி என்றும் நீங்கள் அதை பொருள்படுத்தி கொள்ளலாம். இந்திய அரசை நேரடியாக கண்காணிப்பதற்கும் நேரடியாக அதை நடத்துவதற்கும் அங்கு இங்கிலாந்தில் ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் தான் Secretary of State for India. இப்படி ஒரு அமைச்சர் அதற்கென்று உருவாக்கப்படுகிறார். அடுத்து அந்த அமைச்சரின் கீழ் இந்தியாவினுடைய அரசியல் விவகாரங்களிலிருந்து நாட்டு நடப்புகள் வரை அனைத்தையும் கண்காணிப்பதற்காக ஒரு நிர்வாக குழு உருவாக்கப்படுகிறது. நிர்வாக குழு, கவுன்சில் என்று சொல்லுவார்கள். அந்த நிர்வாக குழுவில் 15 பேர் இடம் பெற்றார்கள். நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கிழக்கிந்திய கம்பெனியிடம் இருந்து நிர்வாகம் கைமாறுகிறது. இப்பொழுது இந்திய நாடு நேரடியாக பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தின் கீழ் வந்து நிற்கிறது. இந்த இந்தியாவினுடைய நிர்வாகத்தை கவனிப்பதற்காக இங்கிலாந்தில் இருந்தபடி ஒரு அமைச்சர் இருக்கிறார். அந்த அமைச்சர் தான் Secretary of State for India.
அவரின் கீழ் 15 பேர் கொண்ட ஒரு நிர்வாக குழு அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த நிர்வாக குழுவில் இடம்பெற்ற அனைவருமே வெள்ளையர்கள்தான். அந்த நிர்வாக குழுவில் இருந்த அத்துணை பேரும் இங்கிலாந்தில் இருந்து ஆட்சி நடத்தக்கூடியவர்களில் வெள்ளையர்கள் மட்டுமே 15 பேர் இடம்பெற்று இந்த இந்திய நாட்டினுடைய நிலவரங்களை கவனிப்பதற்காக அமைக்கப்பட்டது. ஆக இந்தியாவினுடைய நலன்களை லண்டனிலே இருந்து கவனிப்பதற்கு ஒரு அமைச்சர், அந்த அமைச்சரின் கீழ் 15 பேர் கொண்ட ஒரு கவுன்சில். சரி, இந்தியாவை ஆள்வதற்கு, இந்தியா முழுவதையும் கண்காணிப்பதற்கு, இந்தியா முழுவதும் நிர்வாகத்தை நடத்துவதற்கு கவர்னர் ஜெனரல் என்கிற ஒருவர் நியமிக்கப்படுகிறார். இதை கவர்னர் ஜெனரல் என்றும் நீங்கள் சொல்லலாம், வைஸ்ராய் என்றும் அழைக்கலாம். இரண்டில் எப்படி சொன்னாலும் ஒன்றுதான். இந்தியா முழுவதற்குமான ஒரு கவர்னர் ஜெனரல் உருவாக்கப்படுகிறார். அந்த கவர்னர் ஜெனரலிடம்தான் எல்லையற்ற அதிகாரங்கள் போய் சேருகின்றன. எக்ஸிக்யூட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், சிவில், மிலிட்டரி என்று எதை எடுத்துக்கொண்டாலும் எல்லா துறைகளும் முழுமையாக இந்த கவர்னர் ஜெனரலின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்து சேர்ந்து விடுகின்றன. அவர் இட்டதுதான் சட்டம், அவர் சொல்வதுதான் வேதம். கீழே இந்த நாட்டில் பல்வேறு பகுதிகளில் புரொவின்ஷியல் ஸ்டேட்ஸ் என்று சொல்லுவார்கள், மாகாண அரசுகள். இந்த மாகாண அரசுகளுக்கு ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு மாகாணத்திற்கும் ஒரு ஆளுநர். இப்பொழுது சென்னை மாகாணம், பம்பாய் மாகாணம், கல்கத்தா மாகாணம், இப்படி மாகாணங்களாக இருந்த பொழுது இந்த மாகாணங்களுக்கு ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டார்கள். ஆனால் இந்த ஆளுநர்களுக்கு பிரத்யேகமான உரிமைகள் எதுவும் கிடையாது. இவர்கள் இந்தியாவினுடைய கவர்னர் ஜெனரலுடைய ஏஜென்ட்டுகள் என்பதை தவிர வேறு எந்த அதிகாரமும் தங்களுக்கென்று பெரிதாக பெற்றவர்கள் இல்லை. இதுதான் 1858 உருவாக்கப்பட்ட இந்த இந்திய அரசு சட்டத்தில் உள்ள மிக முக்கியமான அம்சங்கள். இந்த இந்தியாவை நிர்வகிப்பதற்கு லண்டனில் இருந்தபடி உள்ள அமைச்சரவையில் ஒரு அமைச்சர், அவர்தான் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட். அவருடைய ஆதிக்கத்தின் கீழ் இந்தியாவை நிர்வகிப்பதற்கு ஒரு கவர்னர் ஜெனரல். அந்த கவர்னர் ஜெனரலின் ஆதிக்கத்தின் கீழ் இந்த இந்தியாவில் உள்ள மாகாணங்களை நிர்வகிப்பதற்கு ஆளுநர்கள்.
மாகாண ஆளுநர் கவர்னர் ஜெனரலுக்கு கட்டுப்பட்டவர். கவர்னர் ஜெனரல் லண்டனில் இருக்கக்கூடிய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், இந்தியா மந்திரி, அவருக்கு கட்டுப்பட்டவர். அந்த இந்தியா மந்திரி நாடாளுமன்றத்திற்கு கட்டுப்பட்டவர். அப்படி என்றால் இறுதி அதிகாரம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்திடம் போய் சேர்ந்தது. அதை உருவாக்கியது தான் இந்த 1858வது இந்திய அரசு சட்டம். பிறகு 1861இல் அந்த சட்டத்தில் சில மாற்றங்களை செய்கிறார்கள். என்னவென்றால், 1858இல் உருவாக்கப்பட்ட அந்த சட்டத்தில் இந்திய அமைச்சரின் கீழ் 15 பேர் கவுன்சில் உறுப்பினர்களாக இருந்தார்களே, 15 பேரும் எக்ஸ்க்ளூசிவ்லி பிரிட்டிஷ் பீப்புள், வெள்ளையரை தவிர வேறு யாரும் அதில் இடம்பெறவில்லை. எனவே ஒரு 2 ஆண்டு இடைவெளிக்கு பிறகு 1861இல் இன்னொரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த சட்டத்தின்படி இதில் முழுக்க முழுக்க வெள்ளையர்கள், அதிகார வர்க்கத்தில் உள்ள வெள்ளையர்கள் மட்டுமே உறுப்பினர்களாக இருப்பது என்பது போக, நான் அபிஷியல் மெம்பர்ஸ், அலுவல் சாராத உறுப்பினர்களும் இதில் இடம்பெறலாம் என்று ஒரு நிலைப்பாட்டிற்கு வருகிறார்கள். இதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ரெப்ரசன்டேட்டிவ் மெத்தட் என்கிறோம், பிரதிநிதித்துவ முறை. எப்படி பிரதிநிதித்துவ முறை கொஞ்சம் கொஞ்சமாக கடைசியில் மக்களிடம் வந்து சேருகிறது என்பதற்கான முதல் அடி இது. முதலில் வெறும் வெள்ளையர்கள் கையிலே மட்டும்தான் அந்த கவுன்சில் இருந்தது. பிறகு வெள்ளையர்கள் மட்டுமல்லாமல் நான் அபிஷியல் மெம்பர்ஸ், அலுவல் சாராத மற்றவர்களும் அந்த கவுன்சிலில் இடம்பெறலாம் என்பதற்கு அடுத்த கட்டமாக 1861இல் அவர்கள் இந்தியன் கவுன்சில் ஆக்ட் என்பதை கொண்டு வருகிறார்கள். இந்த இந்தியன் கவுன்சில் ஆக்ட் 1861, இதன் கீழ் நீங்கள் பார்த்தால் ஒரு மாற்றத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். நான் முன்பே சொன்னேன், 1858 இந்திய அரசு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட இந்திய இராஜாங்க மந்திரியின் கீழ் அமைந்த அந்த கவுன்சிலில் 15 உறுப்பினர்கள் இருந்தார்கள். 15 உறுப்பினர்களும் இங்கிலாந்தை சார்ந்த வெள்ளையர்களாகவே இருந்தார்கள். நிர்வாகத்தில் இருந்தவர்கள் இடம்பெற்றார்கள். ஆனால் இப்பொழுது 1861இல் உருவாக்கப்பட்ட இந்த சட்டத்தின் மூலமாக நான் அபிஷியல் மெம்பர்ஸ், நிர்வாகத்தில் இடம்பெற்றவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்ற நிலையிலிருந்து மாறி அலுவல் சாராதவர்கள் இதில் உறுப்பினர்களாக இடம்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கப்படுகிறது. ஆக மெல்ல மெல்ல மக்கள் பிரதிநிதித்துவத்தை நோக்கி இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கான வளர்ச்சி வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான அறிகுறி, அடையாளம் என்பதுதான் இது.
ஆனாலும் இதில் எந்த தனிப்பட்ட அதிகாரமும் வேறு யாருக்கும் கிடையாது. முன்பு சொன்னது போல இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் தான் முற்றுரிமை கொண்டவர், அவர்தான் வரம்பற்ற அதிகாரங்களை பெற்றவர். அவர் எந்த நிலையிலும் அவர் கீழ் இருக்கக்கூடிய கவுன்சில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தால் அந்த தீர்மானத்தை முதலில் அந்த கவர்னர் ஜெனரலிடம் சொல்லி அவர் அனுமதியை பெற்றுத்தான் நீங்கள் அதை கொண்டு வர முடியும். அப்படி வரக்கூடிய தீர்மானம் கூட நிறைவேற்றப்பட்ட நிலையில் கவர்னர் ஜெனரலுக்கு விருப்பமில்லை என்றால் அது ரத்து செய்யப்படும். எனவே வீட்டோ பவர் என்று சொல்கிறோமே, எதையும் ரத்து செய்யக்கூடிய இறுதி அதிகாரம், அந்த இறுதி அதிகாரம் கவர்னர் ஜெனரலிடம் அப்படியே இருந்தது. இந்த 1861வது சட்டத்தில் நாம் காணக்கூடிய சிறப்பு அம்சம் என்னவென்றால், 15 உறுப்பினர்கள் முழுக்க முழுக்க இங்கிலாந்தை சார்ந்த வெள்ளையர்கள் மட்டுமே இருந்தார்கள். இப்பொழுது அலுவல் சாராத மற்ற உறுப்பினர்கள் இதற்குள்ளே வருவதற்கான வழிக்கதவத்தை இந்த சட்டம் திறந்து வைத்தது. அதற்கு பிறகு அடுத்த கட்ட வளர்ச்சியாக இந்தியன் கவுன்சில் ஆக்ட் 1892, 1892 இந்திய கவுன்சில் சட்டம் உருவாக்கப்படுகிறது. இந்த சட்டத்தினுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஏற்கனவே நான் சொன்னேன், அதாவது இந்த கவுன்சில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள் வெள்ளையராக மட்டுமே இருப்பதும் அலுவல் சார்ந்தவர்களாக மட்டுமே இருப்பதும் என்ற நிலை மாறி அலுவல் சாராத உறுப்பினர்களும் அதில் இடம் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாக்கப்பட்டது என்று. இப்பொழுது அந்த அலுவல் சாராத உறுப்பினர்களை எங்கிருந்து எடுப்பது என்பதற்கு இந்த சட்டம் ஒரு வழிவகையை காட்டுகிறது. முழுக்க முழுக்க உள்ளாட்சி அமைப்புகளில் இருந்து இந்த உறுப்பினர்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். அலுவல் சாராத உறுப்பினர்கள். இந்த அலுவல் சாராத உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்புகளிலிருந்து வருகிறார்கள் என்கிற பொழுது பல்கலைக்கழகங்களின் மூலமாகவும், யூனிவர்சிட்டிஸ் அவற்றின் மூலமாகவும், டிஸ்ட்ரிக்ட் போர்ட்ஸ் அவற்றின் மூலமாகவும் இவர்கள் வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் முனிசிபாலிட்டிஸ் மூலமாகவும் இவர்கள் பிரதிநிதிகள் இதற்குள்ளே வருகிறார்கள். இப்படி அலுவல் சாராத உறுப்பினர்கள் முனிசிபாலிட்டியிலிருந்தும் டிஸ்ட்ரிக்ட் போர்டிலிருந்தும் பல்கலைக்கழகத்திலிருந்தும் நியமிக்கப்படுகிறார்கள். நன்றாக கவனிக்க வேண்டும், தேர்ந்தெடுக்கப்படவில்லை, நியமிக்கப்படுகிறார்கள். எனவே அவர்களுக்கென்று மிகப்பெரிய அதிகாரங்கள் எதுவும் கிடையாது. அவர்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றம் என்னவென்று பார்த்தால், இந்த வரவு செலவு திட்டம், அந்த வரவு செலவு திட்டத்தின் மீது அவர்கள் தங்களுடைய விவாதங்களை வைக்கலாம்.
வரவு செலவு திட்டத்தின் மீது விவாதங்களை வைக்கலாம், நிர்வாக குழுவிடம் அவர்கள் கேள்வியை எழுப்பலாம். இதுவே ஒரு பெரிய மாற்றம்தான். முழுக்க முழுக்க வெள்ளையர்கள், அதிலும் குறிப்பாக ஆளும் தரப்பில் உள்ளவர்கள் மட்டுமே பொறுப்பில் இருந்த அந்த நிர்வாக அமைப்பில் இப்பொழுது அலுவல் சாராதவர்களும் உள்ளே நுழைவதற்கான வாய்ப்பு கனிகிறது. அதிலும் குறிப்பாக பல்கலைக்கழகம் மூலமாகவும் நீங்கள் முனிசிபாலிட்டியின் மூலமாகவும் டிஸ்ட்ரிக்ட் போர்டு மூலமாகவும் நியமனத்தை அவர்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கனிகிறது. இவர்கள் இந்த வரவு செலவு திட்டத்தின் விவாதத்தில் பங்கேற்பதற்கான இடம் வந்து சேருகிறது. இந்த வரவு செலவு திட்டத்தின் மீது இவர்கள் வினாக்களை எழுப்புவதற்கு அவர்களுக்கான சலுகை வழங்கப்படுகிறது. உரிமை என்று சொல்ல முடியாது, சலுகை வழங்கப்படுகிறது. இது இந்த சட்டத்தின் மூலம் கிடைத்த ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். அதற்கு அடுத்து அரசியலமைப்பு சட்டம் உருவான வளர்ச்சியை நாம் பார்க்கிற பொழுது ஒரு மைல் கல்லாகத்தான் இதை நம்மால் பார்க்க முடியும். அதுதான் மார்லே மின்டோ சீர்திருத்தத்தின் அடிப்படையில் உருவான இந்தியன் கவுன்சில் ஆக்ட் 1909, 1909 உருவான இந்திய கவுன்சில் சட்டம். இந்த சட்டம் மார்லே மின்டோ இருவருடைய சீர்திருத்தத்தின் அடிப்படையில் அமைக்கப்படுகிறது. மார்லே என்பவர் இந்தியாவினுடைய இராஜாங்க அமைச்சராக இங்கிலாந்தில் இருந்து பொறுப்பை கவனித்தவர். இந்த மின்டோ என்பவர் இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்து நிர்வாகத்தை நடத்தியவர். ஆக இந்திய இராஜாங்க மந்திரியும் இந்தியாவின் கவர்னர் ஜெனரலும் இணைந்து உருவாக்கிய சீர்திருத்தத்தின் அடிப்படையில் அமைந்ததுதான் இந்த 1909 இந்தியன் கவுன்சில் ஆக்ட். இது ஒரு மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை, ஒரு வளர்ச்சி பாதையை அமைத்து கொடுத்தது என்று சொன்னால் அதில் தவறு இல்லை. காரணம், இந்த சட்டத்தின்படி மாகாண கவுன்சில்கள் விரிவாக்கப்படுகின்றன. மாகாண கவுன்சில்களுடைய எல்லை விரிவாகிறது, உறுப்பினர்கள் எண்ணிக்கை கூடுதலாக வந்து சேருகிறது. அடுத்து மத்தியில் இருக்கக்கூடிய லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், அந்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலுக்கு தேர்தல் அறிமுகப்படுத்தப்படுகிறது. மத்திய சட்டசபை என்று சொல்கிறோமே, அந்த மத்திய சட்டசபைக்கு தேர்தல் இந்த 1909 சட்டத்தின்படி உருவாக்கப்படுகிறது. இதில் உள்ள மிக மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால், இந்த 1909 இந்தியன் கவுன்சில் ஆக்ட் இந்த சட்டத்தின் மூலம்தான் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே ஒரு பிளவை உருவாக்குவதற்கான விஷ விதை விதைக்கப்படுகிறது.
வேறொன்றுமில்லை, இந்த கவுன்சிலில், லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இருக்கிறதே, அந்த கவுன்சிலில் முஸ்லீம்களுக்கென்று தனி இட ஒதுக்கீடு இந்த சட்டத்தின் மூலம் கொண்டு வரப்படுகிறது. ஆக இந்து முஸ்லீம் என்ற இரு குழுக்கள் இணைந்தும் பிணைந்தும் இருந்த நிலையில் அவர்களுக்கு இடையே ஒரு பிரிவையும் பிளவையும் உருவாக்கும் திட்டத்தோடு வெள்ளை அரசு 1909 கொண்டு வந்த இந்த சீர்திருத்த சட்டத்தின்படி முஸ்லீம் பெருமக்களுக்கு தனித்து ஒரு இடஒதுக்கீட்டை வழங்குகிறது. இதற்கு காரணத்தை நாம் சிந்திக்க வேண்டும். 1905 இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வங்காளத்தை இருகூறாக்குவதற்கு பிரிட்டிஷ் பேரரசு முனைந்தது. அப்பொழுது இந்தியாவினுடைய வைஸ்ராயாக இருந்தவர் கர்சன் பிரபு. இந்த கர்சன் பிரபுதான் வங்காளத்தை இருகூறாக்கினார். இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதி மேற்கு வங்கமாகவும், இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதி கிழக்கு வங்கமாகவும் பிரிக்கப்பட்டது. கேட்டால் நிர்வாக வசதிக்காக இப்படி இந்த மாகாணத்தை இரண்டாக பிரிக்கிறோம் என்று லார்ட் கர்சன் சொன்னார். ஆனால் உண்மையான நோக்கம் இந்துவும் முஸ்லீமும் மத வேறுபாடு இன்றி மனத்தால் இணைந்து நின்ற நிலையை இவர்களால் சகிக்க முடியவில்லை. முஸ்லீமையும் இந்துவையும் எதிரெதிராக நிறுத்தினால்தான் நாம் நீண்ட காலம் ஆட்சி நடத்த முடியும் என்ற நிலைப்பாட்டில் நின்ற வெள்ளை அரசு இந்த பிரிவினையை உருவாக்கியது. ஆனால் அந்த நேரத்தில் வெள்ளையர் விரித்த வலையில் இந்துக்களும் விழவில்லை, முஸ்லிம்களும் விழவில்லை. 1905 கர்சான் வங்கத்தை இரண்டு கூறாக்கிய பொழுது இந்துக்களும் முஸ்லிம்களும் இணைந்து கிளர்ச்சியில் ஈடுபட்டார்கள். நாங்கள் பிரிந்து செல்வதற்கு, பிரிந்து தனித்தனியாக நிற்பதற்கு தயாராக இல்லை என்று குரல் கொடுத்தார்கள். எனவே இந்த இருவரையும் பிரிக்க வேண்டும் என்கிற முதல் நோக்கம் 1905 லார்டு கர்சன் உருவாக்கிய அந்த திட்டத்தின் மூலம் முகம் காட்டியது. அதற்கு பிறகுதான் 1906 இந்தியாவில் முஸ்லீம் லீக் என்கிற மத அடிப்படையில் ஒரு கட்சி உருவாகிறது. இவற்றையெல்லாம் நாம் கூர்மையாக பார்க்க வேண்டும். இந்துக்களும் முஸ்லிம்களும் இணைந்தும் பிணைந்தும் இருந்த காட்சி 1906க்கு முன்பு வரையில் இருந்த நிலை. ஆனால் அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று கர்சான் முயற்சிக்கிறார், அதற்கு திட்டமிடுகிறார், வங்கத்தை இரண்டாக பிளக்க பார்க்கிறார். அந்த நேரத்தில் ஒன்றுபட்டு இருந்த இந்துக்களும் முஸ்லிம்களும் காலப்போக்கில் எப்படி அவர்கள் தனித்தனியாக பிரிகிறார்கள் என்பதைத்தான் இங்கே நாம் பார்க்கிறோம். 1906 முஸ்லீம் லீக் என்கிற மதம் சார்ந்த ஒரு அரசியல் அமைப்பு இந்தியாவில் முதன் முதலாக தோன்றுகிறது. எனவே 1906இல் முஸ்லீம் லீக் என்கிற கட்சி மதத்தின் அடிப்படையில் உருவெடுத்து விட்ட நிலையில் இதை பயன்படுத்தி கொள்வதற்காகத்தான் 1909இல் உருவாக்கப்பட்ட அந்த இந்திய கவுன்சில் சட்டத்தில் முஸ்லீம்களுக்கென்று தனி இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. இந்த விஷ விதை விதைக்கப்பட்டது இந்த சட்டத்தின் மூலம் என்பதை நாம் புரிந்து கொண்டால் இந்த சட்டம் எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். 1909ஆம் ஆண்டு இந்திய சட்டத்திற்கு பிறகு மிக முக்கியமான சட்டம் 1919இல் உருவான மான்டேக் செம்ஸ்போர்டு சட்டம்.